அம்மா, அம்மா,
மார்களே, நான் என்னென்று செல்வேன், நான் ஏதென்று சொல்வேன்?
என்ன நேர்ந்தது அம்மா?
சகிமார்களே, என்னுடைய என்னுடைய கனவிலே அழகு சொக்கநாதரும்
அம்மா, அப்படி என்ன வேண்டி சொப்பனம் கண்டதம்மா? ஏய்
அழகு சொக்கநாதரும்
அன்னை மீனாட்சி அம்மனும் கனவிலே தோன்றி
கனவிலே தோன்றி என்ன
தோன்றி
எப்படி என்றால், அல்லி மகாராணியே,
தெரிவித்தார்கள் அம்மா? அல்லி மகாராணியே,
ஏய்
உனக்கோ மருமகள் கலந்தாரி ஒருவர் இருக்கின்றாள்.
ஏய்
உண்மைதான் அம்மா.
அன்னவளை துரியோனாகப்பட்டவனோ அஸ்தினாபுரத்திலே கோட்டை அமைத்து கோட்டையின் உள்ளே உன்னுடைய மருமகளை சிறை வைத்திருக்கின்றான்.
ஏய் ஏய்
அப்படியா அம்மா?
ஆமாம், ஆகையால் உன்னுடைய மகனாக விளங்கக்கூடிய புலேந்திரன் இன்று இரவே சென்று அன்னவளை சேர்ந்து வராவிட்டால் பட்டத்திற்குரிய பிள்ளை பிறக்காது.
சென்று சேர்ந்து வராவிட்டால்
அதாவது ஏழு ஏழு பிறவிலோ என்னுடைய மகனுக்கு புத்திர சந்தானமே கிரியாதான்.
ஏய் பிடியாதான்.
அப்ப இன்று இரவே சென்று சேர்ந்து வந்துவிட்டால் நாட்டை
சென்று சேர்ந்து சென்று வந்தால்
ஏய்
யார?
நாட்டை ஆள்வதற்கான பிள்ளை பிறக்கும்
ஏய்
ஆகையால்
என்று என்னுடைய குல தெய்வமாக விளங்கக்கூடிய அன்னை மீனாட்சி அம்மனும்
ஏய் ஏய்
அம்மா, ஏய்,
அழகு சொக்கநாதரும் கனவிலே தோன்றி தெரிவித்து விட்டார்கள்.
ஏய் ஆகியால்
ஆகையால் என்னுடைய மகனாக விளங்கக்கூடிய புலேந்திரனை அழைத்து
உண்மைதான் அம்மா,
அடுத்து
இன்று இரவே அண்ணவனை எங்கு செல்ல வைக்க வேண்டும்?
ஏய்
அஸ்தினாபுரம் செல்ல வைக்க வேண்டும் அம்மா.
வடதிசையிலே இருக்கக்கூடிய அஸ்தினாபுரத்திற்கு செல்ல சென்று என்னுடைய மருமகளை சேர்ந்து வர வைக்க வேண்டும்.
செல்லே சென்று அப்படிதானே?
ஆகையால் என்னுடைய மகன் அரண்மனையிலே விளையாடிக் கொண்டிருப்பான்.
ஏய் ஏய் ஆமா.
ஓஹோ, குழந்தை விளையாடின்னு இருக்கோம்.
நான் அழைத்ததாக அன்னவரை ஓடி ஓடி சென்று அழைத்துவார்கள்.
ஏய் அப்படியே ஆகட்டும் அம்மா.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
குழந்தை குளிக்கிற வயசு குழந்தை விளையாட்டம். எப்படியோ பண்ணி பெரிய பணம் முடிஞ்சு வந்து கேவல பிடிச்சி போட்டு வச்சுக்கிறாங்க பாரு வேஷத்தை அறியாத பையனுக்கு. டீ எப்போ வந்து டீ என்ன வரல? வாராடி போன் பண்ணார் தானே நவீனுக்கு. மூணாயிடுச்சா? ஒன்றரை மணி. ம் ம் ம். மூன்றரை.
வேதமாகி மாயவர் சகோதரி ஐவர்க்கும் வீரசக்தி உன் பாதார விந்தமலை எட்டு போடு.
சொல்லிட்டு சொல்லிட்டுங்க சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
எனக்கு மாதா பிதா குரு தெய்வம் மற்றவர் மாநிலத்தில் காணியே தாதாவாய் விளங்குகின்ற கோபாயம்மா உன் திருவடி.
ஐயோ
ஓய் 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 ஓய்
ஏய் வாடா, முன்ன என்ன கன்சியூம் நீங்களா?
சொல்லு மகாராஜா.
நேரம் ஆகி போச்சா?
தூக்கம்
தூக்கம் என்ன என்ன பண்ணிடா?
வார மாடு வார மாடு உட்கார்றது
ஆ கட்டி கட்டி போட அப்படிதான் இருக்கான்.
வார மாடு
எது? ஏய் ஓடுற மாட்டை கட்டி போட அப்படிதான் இருக்கான்.
ஓய் ஆமா.
எப்படி
ஆ ஓரமான கட்டுப்பட்டா அப்படிதான் எடுக்கும்.
அப்படிதான் இருக்கு. ஓரக்க ஓரம்.
ஆமா.
சரி, சபையில வரக்கூடியவன் என்னவன்?
ஏய் ஏய் ஆமா.
இனி யார் என்ப விளக்கம்?
ஐயா விளக்கத்தை விளக்கத்தோட சொன்னா தெரியும் ஐயா.
விளக்கத்தை விளக்கமாக சொன்னால் தெரியும், சொல்லாவிட்டால் தெரியாது.
விளக்கமா சொன்னால் தெரியும். ஆமா. தெரியாது.
தெரியாது.
ஆ தெரியாது.
அத்தனையும் கற்றுணர்ந்த மகா பெரியவர்கள் வெற்றிருக்கார்கள்.
ஏய் ஆமா.
கலைத்திருந்த நாடு நாடக நாடக ஆசான்கள் வாய்ந்த நாடு, நாடக அன்பருக்கு பெருமை தேடி தரக்கூடிய நாடு நமது சோளிங்கர் மகாஸ்தலம் அருகாமையில் வாழ்ந்திடக்கூடிய பிளாஞ்சி மகாஸ்தலம்.
ஏய் ஆமா. நாடு ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஆமா.
அப்படி இருக்க இந்த நேரம் சபையிலே வரக்கூடிய சொன்னால் தெரியும்.
ஆ ஏய் ஆமா.
அர்ஜுன பெருமானுக்கும்
ஏய் அல்ல மகாராஜா.
அல்லிராணிக்கும் மகனாக பிறந்த இந்த புலேந்திரன் சொல்லக்கூடியவர் சபையிலமாக வரவிருக்கின்றே.
ஏய் ஆ ஆமா.
உங்களுடைய சேவார்த்தம் எந்த விதம்?
காலையில எந்த ஒரு குறைபாடு இருக்காதுங்க, உஷார்.
சரி, இருந்த போதிலும் என் அருகாமையில் இருக்கக்கூடிய நீங்கள் என்னை பற்றி ஓடோடி வரக்கூடிய காரணம் உன் தாய்.
ஏய் ஆமா. ஏய் ஐயா, உன்னை தாயா வட்ட உன் தாயா வட்ட வர சொல்லு, வரமுடித்துரு.
அல்லி மகாராணி
ஆமாமா, வரமுடித்துரு.
என் தாய் அல்லிராணி வரும்படியாகட்டும்.
ஆமாமா.
அண்ணையா அண்ணையா அழைத்த தேடி அறிவையே மனம் புரிந்து
மனம் புரிந்தேன்.
பலவித படிகள் கொண்டு உன்னில கொலுசு தண்டே ஒலியுமே கனகலவைய
ஏய் ஆமா.
கொலுசு தந்த பொலியுமே கல கல்யாண பொன்னமாய்.
புண்ணியமா மரவணிந்த ஓ வெற்றி போடணும்.
அந்த மெட்டுடா
சந்திர கூலத்தில் வந்து
பொல்லியர் மகாராஜா அல்லி இருக்காங்கல்ல, அவங்க புள்ள அர்ஜுனன் புள்ள.
எங்கடா வெட்ட வருது, எங்கடா வெட்ட எங்கடா வெட்ட வருது, எங்கடா வெட்ட பூந்தமல்லி ரோட்டாட்ட பஞ்சம்மா கோயிலாடு, பூந்தமல்லி ரோட்டாட்ட பஞ்சம்மா கோயிலாடு, பூந்து வந்தாண்டி மாமன பூந்து வந்தாண்டி கொண்டு வரட்டுமா கொண்டு மாட்டுமா கொண்டு வரட்டுமா கொண்டு மாட்டுமா எங்கடா வெட்ட வருது, எங்கடா வெட்ட ராஜா ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ உத்தண்ட ராஜகோலாகால ராஜ கம்பிர தென்மராபுரி பட்டணத்தை நீதியோடும் நேர்மையோடும் அருள் சாட்சி தரக்கூடிய அல்லி மகாராணிக்கும் அகில பெருமானுக்கும் மகனாக பிறந்த புலியேந்திர மகாராஜனுக்கு
அங்க போலாம், அங்க போ, அப்படியே
காவலே
மகாராஜா
போட்டு குடிச்சிட்டு வா.
காவலே,
மகாராஜா
இப்படியோ இப்படியோ இப்படி போ.
இந்த அர்ஜுன பெருமான் ஈன்றெடுத்த புதல்வனா விளங்கக்கூடிய
உடைய தந்தை அர்ஜுன பெருமான், உடைய தந்தை
தந்தை அர்ஜுன பெருமான் ஈன்றெடுத்த புதல்வனா விளங்கக்கூடிய இந்த புலேந்திரன் சபையிடமா வரும்போது அனைவரும் எப்படி இருக்கிறார்கள்?
குறை என்பதே கிடையாது மனித முறையிட்டு பார்த்தாலும் தென்மராபுரி பட்டணத்துல குறையே கிடையாது.
முறை என்பதும் குறையீடு கிடையாது. அது மட்டும் கிடையாது. ஏய், அனைவரும் எப்படி இருக்கிறார்கள்?
மகாராஜா குறை என்பதே கிடையாது. நம்ம நாட்டு மக்கள்
ஏய், அடக்க ஒடுக்கத்தோடு
கை கட்டி வாய்ப்பத்தி உடைய பாதத்தில் வைத்து செலுத்திக் கொள்கிறாங்க மகாராஜா.
வரும்போது வீதியிலே மாதர்கள் எப்படி இருக்கிறார்கள்?
அடாடாடா, நீங்கள் வரும்போதெல்லாம் மகாராஜா வந்துட்டாரே வந்துட்டாரேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்க சுத்தமா பெருக்குறாங்க, சுத்தமா பெருக்குறாங்க.
என்னது
தூசு கல்லுல இல்லாத தொடம்பு தொடம்பு மாதிரி எடுத்துக்கிட்டு அப்படியே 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 வர்றாங்க மகாராஜா.
கையில ஓடியாங்களா? என்ன அடிக்கூடாதுன்னு சொல்ற தொடப்பு முறை
மகாராஜா சுத்தமா செய்யறாங்க, சுத்தம் மாத்துறாங்க, சுத்தம் மாத்துறாங்க.
எப்படி? ஓ,
ஆண்கள் ஆண்கள்
கல்லும் ஏய் ஏய் கம்னு சாப்பிடும்பா. கல் ஆ ஆ
ஆண்கள் ஆண்கள் எல்லாம் நீங்க வரும்போது அப்படியே இந்த பாதகாணி எடுத்துக்கிட்டு அப்படியே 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 அக்கல்தல் வச்சுக்கிறாங்க மகாராஜா.
ஓ பாதரட்சிகை பாதரட்சிகை மன்னர் பெருமான் வருகிறார்.
அக்கா ஆ ஆ அக்கத்துல ஆ மன்னர் வருகின்றார், இளவரசு வருகிறார் என்று பாதகாணி அப்படி கைட்டு அக்காலத்துல வச்சுக்கிறாங்க.
மன்னர் வருகிறார். ஏ பயபக்தியோடு <laughs> யாருல
யார் அக்காலத்துல?
ஆ அக்கலத்துல அக்கலத்துல மகாராஜா.
ஆ வச்சுக்கின்னு மறைச்சு நிக்கிறாங்க.
ஆ உனக்கு பயம் யாரு?
மதிப்பு மரியாதை பெண்கள்.
ஆ அள்ளிப்பட்டை சொல்லு மாச்சே.
ஏய் தொடப்பம் மரம் பெண்கள்.
ஆ ஆ பெண்கள் அப்படி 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 அப்படியே எதுக்கு வர்றாங்க?
ஏய் வீட்டு வாசப்பில்லை அப்படி நிக்கிறாங்க சொல்லு.
உன்னை அடிக்கிறதுக்கு இல்லைங்க.
நீ என்ன அடிக்கிட்டு வர மாதிரி வரியா?
ஆ அது மாதிரி பாவனை செய்யறேன், அது மாதிரி காமிக்கணும் உங்களுக்கு.
தயாரிலே இருக்கிறார்கள்.
ஆ
வரக்கூடிய பாதை சுத்தமாக இருக்க வேண்டும்.
ஆ அதாவது கல் முள் இல்லாத சுத்தமா.
மதி என்றால் மதி என்றால் சந்திரன், கதி என்றால் கதி என்றால் சூரியன், கதி என்றால் சூரியன்.
ஆ மதியம் தான் சந்திரன். ஆ ஆ தெரியாதுங்களே. ஓ சூரிய பகவான்.
அப்படி கதிரவனுக்கு ஒப்பான மதிகுலத்தையே பிறந்து
ஆ ஆ ஆ சந்திரத்தில் பிறந்த ஆ மகன் மன்னாதி மன்னன்.
ஒரு மன்னாதி மன்னனுடைய மகன் மன்னாதி மன்னாதி மன்னர்கள் என்று மாமன்னர் என்று புகழ்பெற்ற என்னுடைய தமிழ்நார்கள், என்னுடைய தகப்பனார்கள் யாரு?
ஆ புகழ்பெற்ற ஆ தந்தை ஆ பாண்டவர்கள்.
பஞ்ச பாண்டவர்கள்.
ஆ ஆய்ந்து கூறியது.
பஞ்சம் என்றால் ஐந்து, ஐந்துக்கு பொருள் பதி பதி பக்தி நீதி நிதானம்.
ஆ பாஞ்ச பாண்டவர்கள். ஆ பக்தி ஆ ஆ ஆ
அப்படியாக சகல சாஸ்திரங்களை கற்றவர்கள் பஞ்ச பாண்டவர்கள்.
பாண்டவர்கள் அவருடைய தந்தைமார்கள்.
யாரு? சாந்தமனும் சிம்மாசனம் வந்து சத்தியமனும் செங்கோல் பிடித்து நீதி நேர்மை தவறாமல் ஒரு நேரத்திலே
ஆ பிடித்து அரசாட்சி செய்து வர்றாங்க. யாதொரு குறையே கிடையாது.
ஏய் என்னடா கத்துறீங்க?
சைலண்ட். ஏன் வார்த்தை? ஆ இது நாங்க மாத்தாடி விட்டு போயிருமே.
வாய மூடி ம் வாய மூடி டீ குடி சொல்லு.
ஆ
என்னது?
வாயை மூடிக்கிட்டு போய்கிட்டு குடிக்க பாத்தீங்க.
ஆ பின்ன ஏய் அப்படி தர்ம தேவதை தர்ம தேவதை என்பவள் ஒரு பச்சையில குழந்தைக்கு சமம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா,
பச்சையில குழந்தையை நம்ம அடிக்க முடியுமா?
அடிக்க முடியாத.
அடிக்க முடியாது.
ஆ முடியாது.
காலில் ஒதுக்க முடியுமா? முடியாது.
சித்து பாஷை.
அப்படி இருக்க தர்ம தேவதை என்பவள் ஒரு பச்சையிலம் குழந்தைக்கு சமம்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த பச்சையிலம் குழந்தையை நாம் எவ்வளவு பாசமாக பார்க்கிறோமோ அவ்வளவு பாசமாக நமது ஆட்சியே, இந்த தர்மனுடைய ஆட்சியே அந்த விதமாக இருக்க வேண்டும்.
ஆமா, நம்மளே ஆ ஆ ஆஹா
தர்ம தேவதையை நான்கு வழி பாதையை இணைக்க வைக்க வேண்டும்.
ஆஹா
நாலு காலில் முட்டி போட்டு வந்தா அந்த குழந்தை திருடா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, பார் பார் அப்படி கிடையாதா?
ஆ ஆமா, நம்ம குழந்தை தான். ஆ ஆஹா ஆஹா நம்ம குழந்தை குழந்தை.
பார்ப்பவர் எப்படி நிற்பார்கள்? ஆஹா, அற்புதமான அற்புதமான குழந்தை. அது சேஷ்ட நம்மளுக்கு தான் தெரியும்.
ஆமா,
சும்மா தொட்டுட்டா ஓன்னு ரசிச்சு போடும்.
ஆயிரம் பூவா மோரோன்னு பூவா மோரோன்னு.
எப்படியே ஏன் தயிர் என்ன
ஏன் சோறா கல்யாணம் ஆயாதா?
ஆ சோரோ கல்யாணம் இல்ல குய்ய மாறான் ஐயனா.
ஏய், அப்படி அந்த தர்மதேவதை என்பவள் அந்த நான்கு கால்களிலே நடக்கக்கூடிய ஒரு பட்டையிலம் கோயிலுக்கு சமம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த விதமாக ஆட்சியிலே முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கருதாமல் ஒரு நேரத்தில் வாழ்ந்து வந்தார்கள்.
ஒரு என்பதே கிடையாது. ஆ ஆ தந்தைமார்கள்.
யாரே? ஆமா, என் தந்தைகள் வாழ்ந்து வந்தார்கள்.
ஆ ஆ ஆ
இது மனதிலே போராமை பட்டெடுப்பு என்று சொல்லக்கூடிய ஆமா ஏற்பட்டு நடந்த விஷயம் என்ன தெரியுமா?
ஏ உன்னுடைய பகையாளி துரியோதனன். ஆ ஆ ஆ சொன்னாதானே தெரியும்.
நீ போற நீ போற.
எனக்கு ஒண்ணு வச்சானா வாங்க போனானா நான் பார்க்க போறேனா? ஐயோ எனக்கு ரெண்டு வச்சுக்கிறேன் என் பொண்டாட்டி. நான் கழிச்சு போட்டு கூத்தாடி எங்க போய் போட்டா.
சரி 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 ம் சரி போடு.
அம்மா லைட்டாக கீழே இருக்குமாம்மா.
ஜெயம் இன்னும் திருவாலத்திலே
ஆ ஆ
ஆனால் அப்பதான் போய்
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த பிலாஞ்சி மாதத்திலே வாசமிருந்து வரக்கூடிய கற்றவருக்கு தெரியும் கல்வி அருமை, பெற்றவருக்கு தெரியும் பிள்ளையுடைய அருமை என்று சொல்வார்கள்.
ஆ ஆ வரக்கூடிய ஆமா பிள்ளைகளுடைய அருமை. ஆ ஆ ஆ ஆ
அந்த விதமாக இன்னும் பார்த்தாலும் பார்த்து இன்னும் எந்த ஒரு திருவிழாவாக இருந்தாலும்
ஓரம் வாடா,
ஆ
வேணாம் வேணாம், உங்க அப்பா
முன்னின்று நாடக அன்பருக்கோ
ஆ ஆ
பிடிக்க மாட்டேன்டா.
நம்மை நாடி வரக்கூடிய அன்பருக்கோ அதாவது முதல் மரியாதை கொடுத்து மதிப்பு மரியாதையோடு பாதுகாக்கக்கூடிய இன்னும் ஏழுமலை என்று சொல்லக்கூடிய ஆண்டவர் பெயர் பூண்ட பெரும் மதிப்புக்குரிய அண்ணன் அவர்கள் இந்த இனிய நேரம் பார்த்தாலும் பார்த்து நமது நாடக அன்பர்களை வாழ்த்தி ஐம்பத்தோரு ரூபாய் அன்பு காணிக்கை வழங்கியிருக்கிறார்.
ஆ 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
அன்னவரும் மன்னவர் செய்யக்கூடிய தொழிலும் ஆண்டவன் திருவருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த ஜாத்திரை என்று சொல்லக்கூடியது ஜாத்திரைன்னா என்னது?
தொழிலும் ஆ ஆ ஆ திருவிழா திருவிழா ஜாத்திரை
ஜாத்திரைன்னா திருவிழான்னா இதை கொம் கொம்
இனிமே அடி வாங்க போறான்.
ஜாத்திரைன்னா ஏய் ஜாத்திரை என்ன வாபியம்?
திருவிழா மாதிரி.
ஜாத்திரை என்ன?
திருவிழா, ஜாத்திரை.
திருவிழா என்ன? ஏய், யாரு வாய?
ஓய் ஓய்ங்க ஆடாப்பா, உள்ள ஆவணி கொண்டு கோவம் வந்த ஆடாப்பா.
ஓ ஓ ஏய், தட்டினால் பற்களத்தினையும் கொட்டிவிட மாடையா.
ஆஹா.
ஜாத்திரை என்பது இந்த கிராமத்தாரும் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த
ஆ ஆ ஆ ஆ
டக்குன்னு
பந்தங்களும்
ஆ
மாத்தடிக்கிறாரு பாத்து.
சுற்றமும் நட்பும் சுகசமத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டாண்டுதோறும் செய்யக்கூடிய ஒரு திருவிழா.
ஆ ஆ ஆ ஆ ஜாத்திரை.
என்ன திருவிழா? ஆமாம், மாடு ஆடுகளுக்கும் மக்கள் சம்பத்துக்களுக்கும் நோய் இல்லாமல் காக்க வேண்டும் என்று சொல்லி ரேணுகா பரமேஸ்வரிக்கும் ஜமதக்னி முனிவருக்கும் திருக்கல்யாணம் செய்து மாறி, எப்படி திரு என்றால் கல்யாணம், மாறி என்று சொல்லக்கூடிய இந்த மாரியம்மன் மாறி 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 உடல் மாறி மாறி நம்முடைய இடத்தை விட்டு வேற இடத்துக்கு சந்தோஷமா போனோம்.
ஆ ஆ நோய் நொடி இல்லாமல், நோய் நொடி இல்லை. ஆ ஆ ஆ ஆமா, திரு எண்ணத்தை கல்யாணம். ஆ மாறி. ஆமா. ஆ ஆ ஆ உடல் மாறிப்பட்டாலும் மாறி. ஆ ஆ ஆமா,
எங்கிருந்து போனோம்? எப்படி
நம்ம எடுத்து விட்டு சந்தோஷமா போனோம் அந்த அம்மா.
போறோம்பா போறோம்பா,
ஆ
சரிப்பா போறோம்பா.
ஆ ஆ ஆ
அப்படி எல்லோருக்கும் சேமத்தோடு இருக்க வேண்டும் என்று அந்த அம்மையாருக்கு ஆண்டாண்டு தோறும் ஜாத்திரை என்று சொல்லக்கூடிய மாபெரும் திருவிழாவை செய்து அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா, திருவிழாவை செய்து. ஆ ஆ ஆ
இந்த இனிய நேரம் பாபா பெருமைக்குரிய
ஆ.
ஜெயம்.
நம்ம தாய்நாடா விளங்கும்.
இன்னும் இந்த பிலாஞ்சி என்று சொல்லக்கூடிய மகாசலத்தில்.